வணக்கம் Voice Of My Politics நேயர்களே. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் CBI விசாரணை தொடரும் என்ற உத்தரவை திரும்ப பெறக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது இல்லத்திற்கு அருகே வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து சென்னை செம்பியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த விவகாரத்தில் பல கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருப்பதால் வழக்கை CBI விசாரணைக்கு மாற்றக்கோரி ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் இமானுவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை CBIக்கு மாற்றி கடந்த மாதம் 24இல் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஜே.கே. மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு CBI விசாரணைக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய மறுத்ததோடு குற்றப்பத்திரிகை ரத்து செய்ய வேண்டும் என்ற உத்தரவுக்கும் தடை விதித்தது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை CBI விசாரணைக்கு மாற்றி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை திரும்ப பெறக்கோரி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் புதிய மனு நேற்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் இதை தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக CBI விசாரணை தொடரும்னு நான் நினைக்கிறேன். மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரியான அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கும் பிற செய்திகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.